ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சவுதி அரேபியாவில் வேலை செய்யும் நண்பர்களுக்கு சில முக்கியமான தகவல் வந்து இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து பார்க்கலாம். அதாவது இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா மும்பையில் உள்ள சவுதி தூதரகம் தரப்புலேருந்து ஒரு முக்கியமான தகவல் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அந்த தகவல் வந்து என்னென்னா, இனிமேல் வந்து சவுதி அரேபியாவிற்கு வந்து புதுசாக வந்து வேலை விசாவில் வர்றாங்களா, ஒர்க் விசாவில், அவங்க வந்து ஏற்கனவே அவங்க அறிவித்த அறிவிப்புப்படி ஜனவரி 15 முதல் அந்த vfs அலுவலகம் சென்று கைரேகை வந்து பண்ணணும், அதுக்கப்புறம் தான் அந்த விசா ப்ராசஸிங் இந்த நடைமுறையெல்லாம் முடிக்கப்படும் சொல்லியிருந்தாங்க. இப்போ மீண்டும் வந்து ஒரு புதிய அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அதாவது வருகின்ற ஜனவரி 26, 2024 வரை வந்து அந்த கைரேகை பதிவு செய்யாமலே வந்து அவங்களுக்கு விசா வந்து வழங்கப்படும், எந்த ஒரு பிரச்சனையும் வந்து கிடையாது. ஏற்கனவே விசா வந்தவர்களுக்கும் கைரேகை வந்து பதிவு வந்து செய்ய தேவையில்ல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் வருகின்ற ஜனவரி 27, 2024 முதல் கண்டிப்பாக அதாவது vfs அலுவலகம் சென்று கைரேகையை வந்து பதிவு செய்ய வேண்டும். அதன் பிறகு தான் அந்த விசா நடைமுறையெல்லாம் வந்து முடிக்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஜனவரி 26, 2024 வரையும் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் வந்து கிடையாது. நீங்கள் எப்பயும் போல் வந்து தாராளமாக வந்து எந்த ஒரு கைரேகை எதுவுமே பதிவு தேவையில்லை. ஆனால் ஜனவரி 27ஆம் தேதி முதல் வர்றாங்களா அவங்கெல்லாம் கண்டிப்பாக வந்து vfs அலுவலகத்தில் வந்து அந்த கைரேகை பதிவு வந்து செய்யணும், அந்த பயோமெட்ரிக் முறையை வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்ற ஒரு தகவலை தான் வந்து அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. மும்பையில் உள்ள சவுதி தூதரகம் வந்து இந்த தகவலை வந்து சொல்லியிருக்கிறாங்க. அடுத்ததாக அதாவது சவுதி அரேபியாவில் வந்து மாற்றுத்திறனாளிகளுக்குன்னு ஒதுக்கப்பட்ட இடங்களில் வந்து வாகனங்களை நிறுத்துபவர்கள் மீது அபராதமும் விதிக்கிறாங்க. அவங்க பயன்படுத்துகிற அந்த வெஹிக்கிளையும் பறிமுதல் செய்கிறாங்க. ஸோ அது போன்ற தவறுகளை யாரும் செய்ய வேணாம். அடுத்து சவுதி அரேபியாவில் உள்ள ஜவாஜ தரப்புலேருந்து சில தகவல்களை வந்து அவங்க நினைவு கூர்ந்திருக்கிறாங்க. அதாவது ஒரு வெளிநாட்டவர் வந்து சவுதி அரேபியாவுக்கு வர்றாருன்னா அவருக்கு வந்து ஒரு 90 நாட்களுக்குள்ளே எக்கமா வந்து வழங்க வேண்டும். அதுவும் இந்த அப்சர் இல்ல முக்கியம் தளத்தில் வந்து அதற்குரிய கட்டணங்கள்லாம் வந்து செலுத்தி மருத்துவ பரிசோதனையை வந்து அந்த வெளிநாட்டினருக்கு வந்து முடித்து அவர் வந்த நாள்லேருந்து அதாவது 90 நாட்களுக்குள்ளே கண்டிப்பாக எக்கமா வந்து வழங்கணும். அப்படி வழங்க தவறினால் வந்து 500 ரியால் வந்து அபராதம் விதிக்கப்படும் அப்படின்ற மாதிரி ஜவாஜத் இயக்குநரகம் வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. அதாவது சவுதி அரேபியாவில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட மொத்த மக்கள் தொகை வந்து 32.2 மில்லியன் மக்கள் தொகை. இதில் வந்து வெளிநாட்டவர்கள் மட்டுமே 13.4 மில்லியன் மக்கள் வந்து இருக்காங்க. அதாவது மொத்த மக்கள் தொகையில் 41.5% வந்து வெளிநாட்டவர்கள் தான் இருக்காங்க. பாதிக்கு பாதின்னு வச்சுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். அவ்வளோ பேர் வெளிநாட்டவர்கள் வந்து இருக்காங்க. சவுதி அரேபியா வந்து சமீபத்தில் வெளிநாட்டவர்களுக்காக சில வசதிகளை வந்து அறிமுகப்படுத்தினாங்க. அதாவது ரீஎன்ட்ரி விசாவில் வந்து சவுதி அரேபியாவில் வந்து ஊருக்கு போகிறாங்களே அவங்க வந்து விசா முடிகிற அந்த கடைசி நாள் இருக்கிற வரையும் கூட சவுதி அரேபியாவுக்கு வந்து மீண்டும் திரும்பலாம். மேலும் இப்போ ரீஎன்ட்ரி விசாவில் வந்து வெளிநாடுக்கு போகிறாங்களா வேலை செஞ்சுட்டு, ஸோ அவங்க வந்து விசா வந்து ரெனியூவல் கூட வந்து அந்த அப்சர் முக்கியம் தளம் மூலமாக ரெனியூவல் வந்து அதற்குரிய ஃபீஸெல்லாம் செலுத்தி ரெனியூவல் கூட வந்து பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அதே மாதிரி இப்போ ரீஎன்ட்ரி விசாவில் வந்து ஒரு வெளிநாட்டவர் சவுதி அரேபியாவிலேருந்து போகிறாருன்னா அவருடைய பாஸ்போர்ட்டோடைய வேலிடிட்டி குறைஞ்சபட்சம் 90 நாட்கள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் ஃபைனல் எக்ஸிட்டில் வந்து ஒரு வெளிநாட்டவர் வந்து போகிறாருன்னா அவர்களுடைய பாஸ்போர்ட்டோட வேலிடிட்டி வந்து 60 நாட்கள் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி சவுதி அரேபியா வந்து கடந்த மாதம் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அதாவது வெளிநாட்டவர்களுக்கு 6 வயது அல்லது அதற்கு மேற்பட்ட வயதை அடையும் குடும்ப உறுப்பினர்களுடைய கைரேகைகளை வந்து பதிவு செய்ய வந்து வலியுறுத்துகிறாங்க. வெளிநாட்டவர்கள் மற்றும் அவர்களை சார்ந்தவர்களுடைய கைரேகைகளை வந்து பதிவு செய்வது அதன் சேவைகளை பெறுவதற்கு கட்டாயம் என்று அந்த சவுதி அரேபியாவுடைய ஜவாஜத் இயக்குநரகம் தரப்புலன்னு சொல்கிறாங்க. அதாவது 6 வயதுக்கு மேற்பட்ட அனைவருடைய அந்த குடும்ப உறுப்பினர்களுடைய கைரேகையை வந்து பதிவு செய்ய வந்து வலியுறுத்திருக்கிறாங்க அப்படின்ற ஒரு தகவலையும் சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி பல்வேறு சேவைகளையும் வந்து தொடர்ந்து வந்து வழங்கிட்டு இருக்கிறாங்க. மேலும் இந்த அப்சர் வலைதளத்தில் வந்து இன்னும் நிறைய சேவைகளை வந்து சேர்க்க இருக்கிறாங்க. Okay friends, thank you.